அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களின் ஆத்மா நம்மை தற்கொலை செய்ய தூண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அன்புக்குரியவர்கள் இறந்துட்டதாகவும், அவங்க தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டதாகவும், கனவுல தூக்குமாட்டி இவர்கள் இறப்பது போல ஒரு கனவை கண்டிருக்காங்க. அவர் பார்க்குற மாதிரியோ அல்லது மறுபடியும் அவர் தற்கொலை செய்து கொள்ள தூண்டுவது போல ஒரு கனவு வருது. அப்போது இறந்தவங்க தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் நம்மை தற்கொலை செய்து கொள்வதற்கு ஒரு தூண்டுகோலாக அமைவார்களா, அப்படி அதை என்கரேஜ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முதலில் உங்களுடைய கனவுகளை எப்படி அதை டீகோட் பண்ணணும், அந்த ட்ரீம்ஸை எப்படி இன்டர்பிரேட் பண்ணணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்போது உங்கள் அன்புக்குரியவர் கனவுல தூக்குமாட்டி மறுபடியும் இறப்பதை போன்ற ஒரு கனவு வந்துச்சுன்னு சொன்னாலோ, அல்லது நீங்கள் தூக்குமாட்டி இறப்பதை போலவும் அதை அவர் பார்ப்பது போல இருக்குது, அது மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சுன்னு சொன்னால், அதை உடனடியாக அவர் உங்களை தற்கொலைக்கு தூண்டுகிறார் அப்படின்னு நீங்கள் அர்த்தம் கொள்ள தேவையில்லை. அதுக்கு 3-4 காரணங்கள் இருக்குது, 3-4 ரீசன்ஸ். சரி, அப்படியே ஒரு கனவு வந்தாலும் அவர் உங்களை தற்கொலை செய்து கொள்ள தூண்டுறது மாதிரி இதில் நீங்கள் என்ன அடிப்படையில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. கெட்ட நேரமோ இல்லை யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களோ, நேரம் சரியில்லையோ அப்படின்னு சொல்லி போய் ஒரு 25,000 50,000 1 லட்சம்னு நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. அதற்கு முன்பாக சில அடிப்படைகளை புரிஞ்சுக்குங்க. இப்போது ஒரு நபர் உங்களுக்கு கால் பண்ணுறாரு, நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறீங்க அவர்கிட்ட. இப்போது இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அந்த நபர் உங்களை கால் பண்ணணும்னு சொன்னால் உங்கள் நம்பர் அவர் டயல் பண்ணியிருக்கணும். உங்கள் நம்பர் அவர் டயல் பண்ணாமல் உங்கள் ஃபோன் நம்பரை அவர் ரீச் பண்ண முடியாது இல்லையா? அப்போது உங்களோட நம்பர் அப்படிங்கிறது அதற்கு ஒரு அலைவரிசை இருக்குது. அந்த அலைவரிசையில் அவர் அலைன்மெண்ட்டில் இருக்கார், தன்னுடைய ஃபோன்லேருந்து அந்த நம்பரை டயல் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் எப்படி பேசுனீங்க? அவராக பேசிட முடியுமா? இல்லை. அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் ஃபோன் எடுத்து பார்ப்பீங்க. பார்த்துட்டு நான் பேசணுமா பேசக்கூடாதான்னு முடிவு பண்ணக்கூடிய ஸ்டேஜில் அந்த தகுதியில் நீங்கள் தான் இருக்கீங்க. நீங்கள் அனுமதிக்கிறீங்க. அந்த க்ரீன் பட்டன் எடுத்து அழுத்தும் போது தான் நீங்கள் பேசவே முடியும். அப்போது உங்களோட அனுமதி இல்லாமல் அவர் பேச முடியாது இல்லையா? தொடர்பு கொள்ள அவர் முயற்சிக்கலாம், ஆனாலும் உங்களோட அனுமதி இருந்தால்தான் அது உரையாடலாக மாறும். அதே மாதிரி அவர் இறந்துவிட்ட ஆன்மாக்கள் உங்களை அவர்கள் தொடர்பு கொள்ள நினைத்தாலும் அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்கும் அலைவரிசையில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அவரோட தொடர்பை புரிந்து கொள்ள முடியும். அதுபோக ஒருவர் தற்கொலை செய்து கொள்ள சொல்கிறாருன்னு கூட நீங்கள் அப்படியே ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா கூட உங்கள் அனுமதியோடு தான் எடுக்கிறீங்க, அவராக எதுவும் செய்யலைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ரெண்டாவது, நீங்கள் ஒரு உயிரோடு அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அன்புக்குரியவர். இப்போ உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சுக்கோ அப்படின்னு. உங்கள் குழந்தைகளை பார்த்து சொல்கிறாரு, தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சுக்கோன்னு. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? என்ன சொல்லுவீங்க அவர்கிட்ட? எனக்கு என்ன பைத்தியமா, குழந்தைகளை சாக சொல்கிற அப்படின்னு. இப்போ நீங்கள் உயிரோடு இல்லாமல் நீங்கள் இறந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரை வந்து தற்கொலை செய்து கொள்ளுங்கள்னு சொல்லுவீங்களா? இல்லை சந்தோஷமாக நிறைவாக வாழ்வுன்னு சொல்லுவீங்களா? சந்தோஷமாக நல்லா இருங்க, எல்லோரும் நல்லபடியாக இருங்க, என்னோடய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பவுமே உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் தானே செய்வீங்க. அப்படின்னா உங்களை தற்கொலை செய்து கொள்ளுமாறு அவர் தூண்டுகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் அவருடைய ஒரு சாந்தி அடையாத நிலையில் இருக்கின்றார்னு அர்த்தம். அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டதாலேயே உங்களுடைய மரணம் நிகழ்ந்து விட வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நீங்கள் அனுமதிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எந்த சக்தி உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் சரி, இன்ஃப்ளூயன்ஸ் ஆனால் மட்டும்தான் அவங்க சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால், அது உங்களோட நிஜம்னு ஏற்றுக்கொண்டீர்களானால் மட்டும்தான் மற்றவங்களால் அதை செய்யவே முடியும். இப்படி தான் வந்து இந்த ஏவல் பில்லி சூன்யம் என்பதும் கூட ஒர்க் பண்ணுது. அதாவது மன பலகீனமாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு எதிர்மறையான அகச்சூழல் இருக்காங்க பார்த்தீங்களா, பயம், சோகம், துக்கம், விரக்தி, இந்த மாதிரி நபர்களுக்கு தான் அந்த ஏவல் அப்படிங்கிறது வந்து ஒர்க்கே ஆகும். மனதின் வளமையோடு இருக்கக்கூடியவனுக்கு வந்து அது ஒர்க் ஆகாது. ஏன்னா அவர்கள் தொடர்பு கொள்ள நினைச்சாலும் நீங்கள் உங்கள் ஃபோனை சைலண்ட் மோடில் வச்சிருக்கிற மாதிரி, நான் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு மனுஷன்கிட்ட போய் நீ தற்கொலை செய்து கொள்ளணும் நீங்கள் வந்து ஒரு ஏவல் அனுப்பிச்சிங்கன்னா கூட அது ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் உங்கள் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காதுங்கும் போது முதல்ல திடமாக இருங்க. அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் வருது அப்படின்னு சொன்னால் அவர் நல்ல நிலையில் இல்லை, அவரிடமிருந்து வரும் வழிகாட்டுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான். அவர் சாந்தி அடையுமாறு நீங்கள் வந்து இறைவனிடம் வேண்டலாம். நான் வந்து இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்னு ஒன்று போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். இல்லைன்னா ஏதேனும் ஒரு பரிகாரமோ பூஜையோ செய்ய வேண்டும்னு உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உற்சாகம் வருகிறது, அப்படி பிறந்ததுன்னா நீங்கள் அந்த பூஜை செய்யலாம். இல்லைன்னா அவர் சொன்னார் இவர் சொன்னார் அதுக்காக இந்த பூஜை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த உற்சாகம் அப்படிங்கிறது உங்களோட ஆன்மாவின் மொழி, செய் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கலாம். இப்போது கனவு இப்படி வந்துச்சுனாலே இதுதான் அர்த்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி முடிவுக்கு போயிடாதீங்க. இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போது தூக்குமாட்டி நீங்கள் இறக்கிறது போலவும் அவர் பார்க்கறது போலவும் அந்த கனவு வருதுன்னு சொன்னால், அவர் வந்து அதுக்கு சந்தோஷப்படுறாரு, நீ இறந்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் வருது கனவு அப்படின்னு சொன்னால், அவர் சொன்ன அந்த தூக்குமாட்டி இறத்தல் அப்படிங்கிறது உங்களுடைய தூக்கத்தில் உங்களுடைய விழிப்பு நிலையானது வந்து பல்வேறு உயர் பரிமாணங்களில் சஞ்சாரம் செய்கின்றது. நீங்கள் நேச்சுரலாகவே வந்து ஒரு மரணத்தை எய்துகிறீர்கள். எப்படிப்பட்ட ஒரு மரணம்? ஒரு டெம்பரரியான ஒரு தற்காலிக மரணத்தை எய்துகிறீர்கள். ஏன்னா தூங்கும்போது நீங்கள் அன்கான்ஷியஸ் ஆகிடுறீங்க. உங்களுடைய தன்னுணர்வு, நான் அப்படின்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்காது. ஆனாலும் அந்த தன்னுணர்வுக்கு தூக்கம் கிடையாது. அது பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றது. அது செல்லும் உயர் பரிமாணங்களில் ஒரு பரிமாணம் தான் கனவு தளம்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரல் பிளேன். அங்கே உங்களுடைய அன்புக்குரியவர்களோடு நீங்கள் சந்திக்கின்றீர்கள்.
மறுபடியும் உங்களுடைய கவனம் இந்த உடம்புக்கு திரும்பும்போது, இந்த கனவில் மற்ற உயர் பரிமாணங்களில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது, மனுஷனாக தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய தன்னுணர்வு செய்த, அதாவது நீங்கள் செய்த எந்த ஒரு சஞ்சாரமும் உங்களோட ஞாபகத்தில் இருப்பதில்லை. காரணம், பூமியில் இந்த கேரக்டராக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இதில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நீங்களே ஒரு தடை போட்டிருக்கீங்க, உங்களோட ஆத்மா. ஸோ அதனால் அது ஞாபகத்துக்கு வர்றதில்லை. இப்போ என்ன ஆகும்னா, எந்த ஒரு கனவு சில சமயத்தில் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொன்னால் அது உங்களோட மனதின் வழியாக தான் ஃபில்டர் ஆகி வரணும். கனவுன்றது வந்து ஒரு உருவமற்ற தளம். அந்த உருவமற்ற தளத்தில் நடந்த ஒரு நிகழ்வை உங்களோட மனத்தின் வழியாக ஃபில்டர் ஆகும்போது மனம் என்பது வந்து எல்லாத்தையும் ஒரு உருவமாக தான் புரிஞ்சுக்கும். அப்போது உங்களுடைய அன்புக்குரியவர் தூக்குமாட்டி இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால், உங்கள் அன்புக்குரியவர் வந்து தூங்கியதற்கு பிறகு நீ தற்காலிக மரணம் அடைந்ததற்கு பிறகு நீ என்னை வந்து சந்திக்கிறாய் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு, சொல்லிட்டு சுட்டி காட்டுறாரு உங்கள் மனதிற்குன்னு சொன்னால், நீங்கள் ஏதோ தூக்குமாட்டுற மாதிரியும் அவர் ஏதோ என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கனவில் அவர் சொன்னது என்னன்னா, உங்களை தூக்குமாட்டி இறக்க சொல்ல, நீ தூக்கத்திற்கு பிறகு மீண்டும் விழிக்கிறாய், அந்த விழிப்பில் நீ என்னுடன் தான் சந்தித்து கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ரீஅஷூரன்ஸாக உணர்த்திருக்கலாம். அப்போது இது ஒரு அர்த்தம், நீங்கள் புரிந்து கொண்டது வேறு அர்த்தம்னு சொன்னால் குழப்பம் வந்துடும். அப்போ ஆன்மீகத்தில் தெளிவாக பார்த்துக்கணும். இது ஒரு காரணம். சப்போ மரணத்திற்கு தூண்டுவது ரொம்ப ரொம்ப ரேரான காரணம். அப்படியே இருந்தாலும் அது உங்கள் அனுமதி இல்லாமல் அது நிகழாது, அவரால் எதையும் நேரடியாக நிகழ்த்தி விட முடியாது. ரெண்டாவது காரணம், உங்களுடைய தூக்கத்திற்கு பிறகு விழிப்பு நிலை சஞ்சாரத்தை பற்றி அவர் சுட்டி காட்டுறார். என்னோட தான் நீ இருக்கிற அந்த விழிப்பு நிலையில் நாம் பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றோம் அப்படிங்கும்போது, நீ விழிச்சிட்டு இருக்கும்போது என்னை சந்திச்ச, இப்போது விழிப்பற்ற நிலையில் நீ என்னை சந்திக்கிற, தூக்கத்தின் போது என்ன சந்திக்கிற, அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல வர்றார். மூன்றாவது காரணம் என்ன வரலாம்னு சொன்னால், இது உங்களுடைய மனதின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். மனதின் பிரதிபலிப்புனா என்னென்னா, அவரை பற்றின ஒரு ஆழ் மனதில் உங்களுக்கு பதிவாயிருச்சு, ஒரு தூக்குமாட்டி இறந்துட்டாரு, அந்த காட்சியை நீங்கள் பார்த்துட்டீங்க, இல்லைனா கேள்விப்பட்டுட்டீங்க, அது மனசில் ரொம்ப இம்ப்ரெஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அதுவும் கூட ஏன் இப்படி தூக்குமாட்டி இறந்தான், இப்படி இறந்துட்டானே, இப்படி இறந்துட்டானே நீங்கள் பண்ணுறது, அந்த எக்கோ இருக்குது பார்த்தீங்களா, அப்படி ஆழமாக பதிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, அவர் தற்கொலை செய்து கொண்டது மாதிரி நீங்கள் தூக்குமாட்டி இறக்கிறது போல். ஸோ அந்த மனதின் பிரதிபலிப்பாகவும் இருக்கலாம். சில சமயத்தில் அது கனவுத்தனத்தில் நீங்கள் சந்தித்ததை காட்டிலும் உங்களுடைய மனதினோட பிரதிபலிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னு சொன்னால் அதுவும் நிகழும். அப்போது வெறுமனே உங்களுடைய மனப்பிரமையாக ஆழ்மன தாக்கத்தின் பதிவுகளின் பிரதிபலிப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. அடுத்த காரணம் என்னவாக இருக்கலாம்னு சொன்னால், இப்போது தாத்தா இறந்துட்டாரு, அவரோட மனைவியும் உயிரோடு இருக்காங்க, அதாவது உங்களோட பாட்டியும் உயிரோடு இருக்காங்க. இப்போது யாருடைய கனவுலையும் வரவில்லை, ஆனால் உங்கள் பாட்டியோட கனவுல வந்து பாட்டி வந்து தற்கொலை செய்து கொள்வதைப் போலவும் அவர் அதை பார்க்கறது போலவும், அல்லது வந்து தற்கொலை செய்து கொள்ளணும் தூண்டுவதைப் போல பாட்டி கனவு வருதுன்னு வைங்க. இதை தூக்குமாட்டி இறப்பது என்பது கூட என்னென்னா, அந்த பாட்டி யாரோட கனவுல சொன்னாங்களோ அவருடைய விதி நிர்ணயம் என்பது பூமியில் முடியப் போகிறது அப்படின்றதனுடைய அர்த்தமாக இருக்கலாம். அது யாருக்கு தருவாங்கன்னு சொன்னால், மரணத்தை பற்றி எந்த சலனமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இருக்கிறவங்களை தான். அப்போ அப்படி சொன்னாலே வந்து ஏன் உயிர் போயிருமோ அப்படின்னு நீங்கள் பயந்துட வேண்டியதில்லை.
அந்த பக்குவத்தில் நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு அந்த கனவுன்றது அந்த அர்த்தம் கிடையாது. ஆனால் அப்படி அவர்கள் உங்களுடைய விதி நிர்ணயம் முடிய போவதற்கு வந்து சுட்டி காட்டுவதற்கும் காரணம் உண்டு. அந்த மனப்பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா அவர்கள் பயப்படுத்த மாட்டார்கள். உங்களுக்கு மரணத்தை பற்றி பயம் இருக்கிறது, நான் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னால் இதற்கு அது அர்த்தம் அல்ல. சரிங்களா? அப்போது இந்த இறந்தவர்கள் வந்து நம்மை தற்கொலை செய்ய தூண்டுவார்களா அப்படின்றதுக்குண்டான காரணிகளையும் நான் விளக்கியிருக்கிறேன். எப்போவுமே ஆன்மீகத்தில் வந்துங்க உங்கள் மூட்டை மூட்டையாக இங்கே வந்து மூட நம்பிக்கைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. அதில் போய் நீங்கள் சிக்கிட்டு அதையெல்லாம் நீங்கள் நிஜம்னு நம்பிட்டீங்கன்னு சொன்னால் மனதில் வந்து குழப்பம் சூழ்ந்து கொள்ளும், இருள் சூழ்ந்து கொள்ளும், மனதில் நிம்மதி இருக்காது, புலம்பி தவிப்பீர்கள், தூக்கம் கெட்டு போயிடும். அந்த ஆன்மீகத்துக்கு, அதாவது குறிப்பாக அதுவும் குறிப்பாக மரணம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து அவ்வளவு தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு அது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு சில புராணங்களை சொல்லி அந்த புராணத்தில் வந்து மரணத்தை பற்றி போட்டிருக்காங்களே, சொர்க்க நரகத்தை பற்றி போட்டிருக்காங்களே, நீ ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறேன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை பற்றி பேசாததுக்கு ஒன்று இருக்குது. ஒன்று, அது இறைவனிடமிருந்து நேரடியாக வந்தது போல் எனக்கு தெரியல. அது மனிதர்களால் தவறான விஷயங்களெல்லாம் அது வந்து அவங்களோட ஓன் இன்டர்பிரிட்டேஷன் கலந்துருக்கு. அது வந்து அந்த திருமால், எந்த திருமாலிடமிருந்து வந்த அந்த நூல்னு சொல்கிறீங்களோ திருமாலின் மொழி போல் எனக்கு தெரியவில்லை. சரிங்களா? அதனால் நான் வந்து அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. அது மனிதர்களால் ஏதோ ஒரு விதத்தில் பயம் சார்ந்த நம்பிக்கைகளோடு கலந்து அது எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த புராணத்தை பற்றி, அந்த புராணத்தில் வரும் மரணம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி நான் பேசவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அது குழப்பத்தை விளைவிக்கும். உங்களுக்கு தேவை மன நிம்மதியும் தெளிவும் மகிழ்ச்சியும் உற்சாகமும். சரிங்களா? அதனால் இந்த சேனல் என்பது வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி சொல்வதற்குத்தான் இருக்கும் ஒழிய மரணத்தை பற்றிய பூர்ணமான ஞானத்தை பற்றி போதிக்குமே இல்லையே, மரணம் என்பது ஒரு மாயைன்னு போதிக்குமே இல்லையே, நான் எங்கே இறந்துருவனோ, எங்கே அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிருமோ, இறந்தவங்க அப்படி கஷ்டப்படுவாங்களோ, இப்படி கஷ்டப்படுவாங்களோன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உங்கள் மனதிற்குள் சென்றால் அது எப்படிப்பட்ட பயம் சார்ந்த நம்பிக்கைகளை விதைக்கும் என்பதை நான் முழுமையாக அறிவேன். சரிங்களா? அதனால் தெளிவின் வழி வந்து உங்களுடைய அடுத்த கட்டத்திற்கு பரிணாம வளர்ச்சி அடைய செய்யும் ஒரு முயற்சி தான் அது. அது உங்களை வந்து கீழே தள்ளி மடி விடாது, சேத்தில் மடி கொண்டு போய் சிக்க வைக்காது. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, அதற்கு ஆலோசனைகள் வேண்டும், நிறைய குழப்பங்கள் இருக்கின்றது, நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், அதன் மூலமாக தெளிவு பெற வேண்டும்னா நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கிறது பெட்டர். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. பொதுவான கேள்விகளுக்கு என்னோடய வீடியோ இருக்குது. பர்சனலாக வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் ஆலோசனைகளுக்குன்னா என்னுடைய கவுன்சிலிங் புக் பண்ணிக்கங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது கட்டணம் செலுத்தி பெற வேண்டியது. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மனமாற்றத்திற்கு தெளிவின் வழி என்பது மிக முக்கியமான காரணம். இப்போது நான் தெளிவாக உள்ளேன். இந்த தெளிவு என்பது வந்து அனைத்து மக்களையும் சென்றடைய வேண்டும்னு உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம்.
நான் அடைந்ததைப் போல மாற்றம் பிறரும் அடைய வேண்டும். அதற்கு இந்த சேனல் வளர்வது இந்த சமுதாயத்திற்கும் நல்லது, எனக்கு நல்லது எப்படி நடந்ததோ அதே போல் பிறருக்கும் நடக்கட்டும் அப்படின்னு இந்த சேனலோட வளர்ச்சிக்கு ஏணியாக இருக்க விரும்புகிறீர்கள்னா நீங்கள் அதை பண்ணலாம். தானமாக அல்ல, உங்களுடைய மாற்றத்திலிருந்து. சரிங்களா? So there has to be a fair exchange of energies. நான் வந்து என்னை வைத்து ஒரு வியாபாரம் செய்து உங்களிடமிருந்து பணத்தை வாங்கி அந்த சுகத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுடைய மாற்றத்திலிருந்தும் தெளிவிலிருந்தும் அதிலிருந்து நீங்கள் உளப்பூர்வமாக தர்றீங்க பார்த்தீங்களா, அந்த பணத்திலிருந்தே நான் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் அதுதான் வந்து நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக நாளைக்கு நான் மாறணும் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான சரியான ஃபவுண்டேஷன் மாற்றத்திலிருந்து வருவது. சரிங்களா? ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வாங்கிட்டேன்னா அது ஏதோ ஒரு வகையில் கடன் தான். அதனால் உங்கள் மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் வந்து உண்மையிலேயே என்னுடைய சுபிஷம். உங்களுடைய சுபிஷத்திலிருந்து எனக்கு சுபிஷம் வர வேண்டும். சரியா? ஸோ உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.